ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ரெண்டு நாள் விலாகை சேர்த்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேங்க. ஏன்னா தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாளாக தொடர்ந்து நாலஞ்சு வீடியோஸ் போல் அப்லோட் பண்ணிடுறேன். அதனால் ரொம்ப அதிகமாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுற மாதிரி இருந்தது. சரி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் வீடியோவும் சேர்த்து ஒரே நாள் விலாகாக அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அப்லோட் பண்ணேன். அப்பா காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. ஆக்சுவலி வந்து சங்கராந்தி அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. அதுக்கப்புறம் பசங்க வந்து எழுந்து பெரியவன் படிச்சுட்டு இருந்தான். சின்னவனுக்கு கொஞ்சம் உடம்பு முடியலன்னா அவன் படுத்துட்டு இருந்தான். அவன் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சான். அதுக்கப்புறம் எழுப்பி ரெண்டு பேரையும் டியூஷனுக்கு அனுப்பிட்டு நான் என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு சாமி பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு பகவத்கீதை படிச்சுட்டு இருந்தேன். பகவத்கீதை படித்து முடித்த அப்புறமா வந்து பசங்களுக்கு சரி சாப்பிட்றதுக்கு ஏதாவது ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்க வந்து ரெண்டு பேருமே டியூஷன்லேருந்து வந்தவுடனே நல்லா வெளியே சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. சண்டே சாட்டர்டேனால அப்படி தான் நல்லா சுற்றுவாங்க டியூஷன்லேருந்து வந்த உடனே. சரி மற்ற நாளெல்லாம் பிஸியாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நானும் சரி பரவாயில்ல கொஞ்ச நேரம் விளையாட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு சாமிக்கு வந்து பூஜை பண்ணியிருந்தேன் ஆல்ரெடி. அப்புறமா துளசி மடத்துக்கிட்டையும் பூஜை பண்ணிவிட்டு கோயிலேருந்து ப பசங்க வந்த அப்புறமா பிரசாதம் வாங்கிட்டு வர சொன்னேன். ரெண்டு பேரும் வந்து சாமி அபிஷேகம் பண்ண பால் வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க.
கோயிலாண்ட யாரோ காசு கேட்குறாங்களாமா.
விரதம் எடுக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து இந்த பிரசாதம் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வீட்டில் வந்து எது இருந்தாலும் சாப்பிட்லாம்.
அவங்க பார்த்தோன்னே மனசு கஷ்டமாயிடுச்சான். என்கிட்ட அஞ்சு ரூபா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கட்டுமான்னு கேட்டான். நான் சரின்னு சொன்னேன்.
அந்த மாதிரி தான் சங்கராந்தி விரதம் எடுக்கிறவங்களுக்கு சாமிக்கிட்ட பூஜை பண்ணிவிட்டு அபிஷேகம் பண்ண பால் வந்து பசங்க போய் வாங்கிட்டு வந்தாங்க.
அது கிளம்புறாங்க. இது சாமி பிரசாதம். நூறு நாளில் ஃபஸ்ட்டு காலையில் சாப்பிடுவோம்.
நான் வந்து கொஞ்சமாக குடிச்சிட்டு அதுக்கப்புறமா சரி ஏதாச்சும் செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக குடிச்சிட்டேன்.
ஆக்சுவலாக சின்னவன் என்ன சொல்கிறான்னா, கோயிலாண்ட.
பசங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் குடிக்க சொன்னேன். அப்புறம் இவங்க வந்து இன்றைக்கி கூட்டமாக இருக்காங்க இல்லையா, ஒரு வயசான பாட்டி வந்து காசு வேணும்னு சொல்லி கேட்டாங்களாம்.
ଭିକ ମାଗୁଛନ୍ତି କି କଣ ତୁ ଜାଣିଛୁ କି?
அதை பார்த்தவொடனே மனசு கஷ்டமாயிடுச்சான். அதனால் அவன் அஞ்சு ரூபா பேக்கில் வச்சுருந்தான். அதை எடுத்துகிட்டு போய் கொடுக்குறதுக்காக கிளம்புறான். ஆக்சுவலி வாய்ஸ் வந்து நான் லோவாக வச்சுருப்பேன், நீங்கள் கேட்கலாம். நான் ரொம்ப சத்தமாக இருந்தது வெளியில் அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து கம்மியாக சவுண்ட் வச்சு நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பிரசாதம் வந்து அப்பா வந்து கொஞ்சம் பிரசாதமும் கொண்டு விட்டு கொடுத்து விட்டுருந்தாங்க. எல்லாருமே வந்து கோயிலாண்ட வரவங்க எல்லாருக்குமே பிரசாதம் கொடுப்பாங்க. அவங்க அவங்க கொண்டு வரதை சாமிக்கிட்ட பூஜை பண்ணிட்டு வைப்பாங்க.
ஆக்சுவலாக இன்னைக்கு சங்கராந்தி, அதனால வந்து சிவபெருமான் கோயிலில் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும்.
அப்படியே வந்து அவங்கவுங்களுக்கு கொடுத்து விட்டுருவாங்க. சங்கராந்தி அப்படின்னாலே கோயிலில் வந்து வண்டிகளெல்லாம் பூஜை பண்ணி நல்லா கழுவிட்டு பூஜை பண்ணுவாங்க.
வண்டிக்கு பூஜை பண்ணுறவங்கெல்லாம் கழுவிட்டு பூஜை பண்ணுவாங்க.
அவங்க எல்லாருமே பிரசாதம் பண்ணுறதுக்காக கொண்டு வருவாங்க. பிரசாதம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க. நான் வந்து வீட்டில் சாப்பாடு பச்சரிசி சாதம் செஞ்சுருந்தேன். சங்கராந்தி விரதம் வந்து பச்சரிசி சாதம் தான் சாப்பிடணும். அதுலேயே வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கையும் போட்டு வேக வச்சுருந்தேன் ஒரு சைட் டிஷ் பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறமா வந்து இந்த பக்கம் வெறும் சாம்பார், அதாவது வெறும் பருப்பு வந்து கடைஞ்சி தாளிக்கிற மாதிரி வச்சுருந்தேன். அதை வந்து ஒடிசாவில் சதா டல்லின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த பக்கம் சாதம் வந்து ஒரு பக்கம் வச்சுருந்தேன். பச்சரிசி சாதம் தான். இதுக்கு வந்து வெறும் கிளு மிளகா சாம்பார். இதில் வந்து வேக வச்சுருந்தேன் இல்லைங்களா உருளைக்கிழங்கு, அதை வச்சு சோயா வத்தல் உருளைக்கிழங்கு வச்சு ட்ரையாக இந்த மாதிரி ஒரு ரோஸ்ட் மாதிரி. அதுக்கப்புறமா வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்காம சமைச்சதுங்க இன்றைக்கி. அதுக்கப்புறம் மாங்காய் வந்து வத்தல், அந்த காய வச்ச வத்தல் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தேன். அதில் பச்சை மிளகா உப்பு போட்டு நல்லா நசுக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணேன். இது வந்து ஸ்வீட் ஊறுகாய்.
இதுதான் வந்து இன்றைக்கி ஃபுல் லஞ்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்க வந்து விளையாடிட்டு இருந்தாங்க வெளியில். லீவுனாலே அப்படி தான், குளிரவே மாட்டேங்குது எங்களுக்கு. எப்போவுமே சட்டை போட்டு மாதிரி சுற்றிக்கிட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும். ஆக்சுவலி பயங்கரமாக குளிருது ஒடிசாவில். அப்புறமா ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு வெளியே போய் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து வேர்க்கடலை வந்து கொஞ்சம் ஊற வச்சு வேக வச்சு வச்சுருந்தேன். அதை வந்து பசங்களுக்கு கொடுத்தேன் ஈவினிங் சாப்பிட்றதுக்கு. ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா நைட்டுக்கு வந்து சாப்பாடு, அதுக்கப்புறம் பிரசாதம் வந்து அப்பா கொண்டு வந்திருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. காலையில் மாமியார் வந்து இந்த பிரசாதம் கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்பா கோயிலாண்டு இருக்கும்போதே. இது வந்து நல்ல ஸ்வீட்டு அதிகமாக போட்டிருந்தாங்க, சர்க்கரை பவுடர். அதுக்கப்புறம் இது வந்து அப்பா வந்து சாயங்காலம் மேலா பூஜை பண்ணிவிட்டு கொண்டு வந்த பிரசாதம். ரெண்டுமே சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டோம் நைட்டுக்கு. சாதம் ஆக்சுவலாக இருந்தது, சாதம், பருப்பு சாம்பார், அதுக்கப்புறம் குழம்பு மத்தியானம் வச்சது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. பசங்க என்ன சாப்பிட்றாங்கன்னு கேட்டால் சாப்பாடும் சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க. சரின்னு பிரசாதத்தை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிரசாதம் நான் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டு பசங்களுக்கு வந்து சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சம் ஊட்டி விட்டேன். அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு படுத்துட்டாங்க. கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் தூங்குனாங்க. நானும் என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாத்திரம்லாம் கழுவி எடுத்து வச்சேன். பசங்க வந்து அவங்க வேலை முடிச்சுட்டு பெட்லாம் வந்து த தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்பா வந்தவுடனே அப்பாவுக்கும் நானும் பெட் ரெடி பண்ணி அவங்களுக்கு பாய் போட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு பாத்திரம்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு பசங்க நான் பாத்திரம் கழுவும் போது ஒன்று ஒன்றா கொண்டு வந்து உள்ளே வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதே மாதிரி இன்றைக்கி ஃபுல் டே இவ்வளோ விலாக் இவ்வளோ தாங்க. இப்போ அடுத்த நாள் விலாகு சேர்த்து பார்க்கலாம். அப்பா வந்து காலையில் எப்பவும் போல் எந்திரிச்சாங்க. ஆனால் வந்து இன்றைக்கி அஞ்சரை மணிக்கு தான், அஞ்சே கால் போல் ஆகிடுச்சு அப்பா கோயிலுக்கு போகும்போது. வெளிச்சம் தெரியுதுங்களா மேலே பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து எங்களோட பூஜை நாட்கள் கிடையாது, இன்னொரு ஃபேமிலியோட பூஜை நாட்கள் இப்போ ஒரு அஞ்சு நாளைக்கு. அதனால் அப்பா வந்து அஞ்சு மணி வரைக்கும் தூங்குவாங்க. நாலு மணிக்கு வந்து எந்திரிச்சிருவாங்க. அப்படியே வந்து சும்மா படுத்துட்ருப்பாங்க. டெய்லி வந்து அந்த பழக்கமாயிடுச்சு இல்லைங்களா. அதனால் சரின்னு சொல்லிட்டு நானும் வந்து நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டா நான் வெளியில் வரல, வீட்டுக்குள்ளேயே இருந்தேன். அப்பா வந்து வெளியில் அவங்களோட வேலை பார்த்துட்ருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் அஞ்சு இருபதாவது. அதுக்கப்புறம் பசங்களை எழுப்பி அவங்க ரெண்டு பேரையும் படிக்க சொல்லிவிட்டு ரெண்டு பேரையும் வந்து கொஞ்ச நேரம் எக்ஸசைஸ் பண்ணாங்க. சாப்பிட்டுட்டு டியூஷனுக்கு அனுப்பிட்டு ஹெல்த் மிக்ஸ் பவுடர் கொடுத்தேன் ரெண்டு பேருக்கும். சாப்பிட்டுட்டு மறுபடியும் நான் வந்து சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு துளசி மடத்துக்கும் பூஜை பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து நான் பகவத்கீதை கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு இருந்தேன். பகவத்கீதை வந்து எப்போவுமே நம்ம காலையில் குளிச்சுட்டு வந்த அப்புறமா படித்தா ரொம்ப நல்லதுங்க. அதோட நான்வெஜ் சாப்பிடக்கூடாது பகவத்கீதை படிக்கும்போது. அதனால் வந்து நான் நான்வெஜ் வந்து சாப்பிட்றது கிடையாது. நாங்கள் ரெண்டு வருஷம் ஆச்சு நான்வெஜ் நிறுத்தி. அதுக்கு முன்னாடி மீன் மட்டும் சாப்பிடுவோம் வீட்டில். இப்போ என் ஹஸ்பண்டும் சாப்பிட்றதில்ல, நானும் சாப்பிட்றதில்ல, பசங்களுக்குமே அதே பழக்கம் பண்ணிகிட்ருக்கோம். பகவத்கீதை வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து காலையில் பசங்க வந்து டியூஷன்லேருந்து வந்தோடனே இன்றைக்கி சைக்கிள் ரெடி பண்ணுறதுக்காக கடைக்கு போயிருந்தாங்க திங்கக்கிழமை. அவங்களோட சைக்கிள் வந்து கொஞ்சம் சின்னவனோட சைக்கிள் ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லி முட்டி இடிக்குதுன்னு சீட்டு கொஞ்சம் ஹைட் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த ஹேண்டலையும் கொஞ்சம் ஹைட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்படியே கடையில் வந்து பட்டாணி குழம்பும் வடையும் சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க. ரொம்ப நாள் ஆச்சு கடையில் வாங்கி சாப்பிட்டு, அதனால் சரி வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்தாங்க. சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து மதியத்துக்கு நேற்று சமைச்ச சாதமே வந்து அப்படியே இருந்தது. இருந்தாலும் வந்து அதை தண்ணி ஊற்றி வச்சுட்டு நம்ம கஞ்சி சாதம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கஞ்சி வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கிட்டேன். ஏன்னா எப்போவுமே வந்து பச்சரிசி சாப்பிட்டாலும் சரி, ஒரு சில டைம்லையும் குளிர்காலம் இல்லைங்களா, நம்ம தண்ணி நிறைய குடிக்கலைன்னா வயிறு பிரச்சனை வரும். அதனால் கஞ்சி சாதம் மோஸ்ட்லி சாப்பிட்டா நல்லது. அதனால் வந்து கஞ்சி, உருளைக்கிழங்கு சைட் டிஷ், உருளைக்கிழங்கு, மிக்சர், பச்சை மிளகாய், கடுகெண்ணெய், வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு ரெடி பண்ண ஒரு சைட் டிஷ். அதுக்கப்புறமா வந்து சாதம், சைட் டிஷ் வந்து இன்னொன்று இருக்குது, வெங்காயம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் காலையில் சாப்பிட்ட அந்த குழம்பு அவ்வளோ இருந்தது இங்கே கிண்ணம் ஃபுல்லாக என்னால் சாப்பிடவே முடியல, அதை பாதி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து இஞ்சி டீ போட்டு குடிக்கணும்னு தோணுச்சு. அதனால் வந்து சுக்கு காப்பி மாதிரி போட்டுட்டு பசங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு நானும் வந்து கொஞ்சமாக குடித்தேன். கிளைமேட் வந்து ரொம்ப ஒரு மாதிரி சளி பிடிக்கிற மாதிரி இருக்கா, அதனால் மோஸ்ட்லி வந்து டீ காஃபி அந்தளவுக்கு குடிக்க மாட்டோம். இப்போ குளிர் டைமு மழைக்காலம் வந்துட்டால் போதும், அடிக்கடி வந்து செஞ்சு குடிக்கிறது. அதுக்கப்புறம் பசங்க வந்து ஈவினிங் எங்கள் மாமனார் கூப்பிட்டு பக்கோடா பஜ்ஜி வாங்கி சாப்பிட்றீங்களான்னு கேட்டாங்க. நான் வேண்டான்னு சொன்னால் பசங்க சாப்பிடட்டும் ஏதாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, நம்ம ஏதோ அவங்க பெரியவங்க ஆசையாக பேர பசங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மோஸ்ட்லி வேண்டான்னு சொல்கிறதில்ல. எப்போவுமே வந்து அவங்க அடிக்கடி வந்து கொடுப்பாங்க. பழங்களும் ஃப்ரூட்ஸும் கூட வாங்கி கோயில் பிரசாதம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஒரு சில டைமில் அவங்க பஜ்ஜி போண்டா அப்படி ஆசையாக வாங்கி கொடுக்குறாங்கன்னா நம்ம வேண்டான்னு சொல்லக்கூடாது, அவங்க மனசு கஷ்டப்படும். அதனால சரி சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் சாப்பிட சொன்னேன். அதனால தான் கஞ்சி, சாதம் இந்த மாதிரி பொருள்லாம் நடுவில் நடுவில் கொடுக்குறது, தயிர் சாதம் அந்த மாதிரியெல்லாம். அதுக்கப்புறம் வயிறு சில்லுன்னு வைக்கிறதுக்கு கல்கண்டு தண்ணி வந்து கொடுத்துருவேன் ஒரு சில டைம்ஸில். இப்போ சரி சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி பொரி, மிக்சர், வடை, பக்கோடாலாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து கொஞ்சம் காலிஃப்ளவர் குழம்பு செஞ்சுட்டு கொஞ்சமாக கீரை இருந்தது அதை பொரியல் பண்ணிவிட்டு சாப்பாடு, காலிஃப்ளவர் குழம்பு, கீரை, இவ்வளோதாங்க ரெண்டு நாள் ஃபுல் டே விலாகு முழுசாக இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிட்டேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு புதுவிதமான டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.